அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைய தினமானது, அதாவது டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி மார்கழி மாதத்தின் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை நமக்கு மார்கழி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை ஹனுமன் ஜெயந்தி விழாவா உலகம் எங்கும் வந்து கொண்டாடுவாங்க. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட செடி மட்டும் நம்மளுடைய கண்ணில் பட்டுச்சுனாவே போதும், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலை அப்படிங்கிறது நீங்கும், எதிரி தொல்லை நீங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்களாகட்டும், எதிரி தொல்லையாகட்டும், பில்லி சூன்யம் செய்வினை ஏவல் போன்ற விஷயங்களாகட்டும் எல்லாமே தவிடு பொடியாவதற்கு ஒரே ஒரு பல் பூண்டை வச்சு ஒரு பரிகாரம் இன்று மதியம் வீடியோவில் வந்து போட்டிருந்தேன். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அற்புதமான பரிகாரங்கள். அதை செஞ்சு பலன் அடையாதவங்க இல்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய வாய்ப்பை யாருமே வந்துட்டு தவற விடாதீங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து ஒரு பிடிப்பே இருக்காது, செய்யற வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்காது, எதை தொட்டாலும் அதில் ஏதாவது ஒரு தடைகள் வந்துட்டே இருக்கும். ஏண்டா இந்த வாழ்க்கை அப்படின்னு சலிச்சு போயிடும். மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்குது, நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்கவே மாட்டேங்குது, எதுவுமே நினச்சி சந்தோஷப்படும்படியே இல்லையே, இப்படியே காலம் ஃபுல்லாக போயிடுமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து மனவேதனைக்கு உள்ளாகி இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். இன்னும் சொல்லணும்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும். ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் காரணமாகவே இருக்க மாட்டீங்க, இருந்தாலும் உங்களை காரணமாக வச்சு உங்களுடைய சொந்தக்காரங்க எல்லாமே வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. அதாவது நம்மளுக்கு தொடர்பே இல்லாத விஷயத்துலேயும் நம்மளுடைய தலை வந்து உருளும். இதன் மூலமாக நம்ம அதிகமாக வந்து மன அழுத்தத்துக்கு வந்து ஆளாவோம். இவை தவிர எதிர்காலம் குறித்த பயம் இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படியே போயிருமா, அப்போ நாமளும் நாலு பேர் மாதிரி சந்தோஷமாக வாழ முடியாதா, குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டதை வாங்கி கொடுக்க முடியாதா, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணிக்குதுன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துட்டே இருக்கும். நல்ல ஒரு தூக்கமே வராது. அதையும் மீறி கஷ்டப்பட்டு தூங்கலான்னு நினச்சாலும் கனவெல்லாமே கெட்ட கெட்டதாக வரும், ஒரு நிம்மதியே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரம் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இந்த பரிகாரம் செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால வீட்டில் அசைவம் நீங்கள் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்ருந்தாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. மேலும் இந்த பரிகாரத்தை நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே சூரிய அஸ்தமமான பிறகு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ள எப்போ செஞ்சீங்கன்னாலும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பும் ஒரே ஒரு கிராம்பும் தான் தேவைப்படுது. இந்த கல்லுப்பை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சோம்னாலும் நிச்சயம் வந்து அதில் நமக்கு வெற்றி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் உள்ள அத்தனை விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் துரத்தி அடிக்கக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. அதனால இதை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஒரு சில பரிகாரங்களுக்கு புதுசாக இருக்கிற பேக்கெட்லேருந்து எடுங்கன்னு சொல்லுவேன். ஆனால் இதுக்கு நீங்கள் சமையலறையில் பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாம். அடுத்தது மொட்டோடு இருக்கிற மாதிரி நல்லதாக ஒரு கிராம்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக இருக்கிறது சிறப்பு. இப்போ இந்த பேப்பர் எடுத்துகிட்டு அந்த பிளாக் கலர் பேனை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஏற்கனவே நிறைய பரிகாரத்துக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம். இதை தான் நீங்கள் இந்த பேப்பரில் வந்துட்டு வரைஞ்சிக்கணும். அதன் பிறகு அந்த ஒரு ஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கல்லுப்பு வந்து இந்த பேப்பரில் வந்து போட்டுக்கோங்க. இது கூட அந்த மொட்டோடு இருக்கிற ஒரு கிராம்பையும் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதன் பிறகு இந்த பேப்பரை நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பும் கிராம்பும் வந்து கீழே விழுகாத மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வீட்டு உறுப்பினர்கள் எல்லாரையுமே நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் தனியாக திருஷ்டி எடுத்தாலும் சரி, இல்லை எல்லாரையும் நீங்கள் ஒட்டுக்கா சேர்த்து உட்கார வச்சு திருஷ்டி எடுத்தாலும் சரி, இது நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்சால் உங்கள் வீட்டில் வெளியில் வாசலில் அல்லது கார் பார்க்கிங்கில் நீங்கள் அவங்கள நிற்க வச்ச மாதிரி இந்த திருஷ்டி எடுக்கிறது கூடுதல் சிறப்பு. அப்போ எல்லாரும் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க, மற்றவங்க எல்லாம் ஒரு மாதிரி கேட்பாங்கன்னு நினச்சா மட்டும் நீங்கள் உங்களுடைய ஹாலில் வந்துட்டு இவங்களைய நிற்க வச்சோ உட்கார வச்சோ இந்த பரிகாரத்தை வந்து பண்ணுங்க. இப்போ அவங்களுடைய கஷ்டங்கள், அதாவது நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கணும்னு மனதிற்குள்ளாரியே நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஏழு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஏழு முறை, அதாவது கிளாக் வைஸில் செவன் டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் செவன் டைம்ஸ் நீங்கள் வந்து சுற்றிக்கோங்க. அடுத்ததாக வந்து அவங்கள இதில் லைட்டாக வந்து ஸ்பிட் பண்ண சொல்லுங்கள். அதாவது துப்ப சொல்லுங்கள். அதாவது எச்சிலாக துப்ப வேண்டாம், சும்மா வந்து தூ தூ அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்லுங்கள். அடுத்ததாக அவங்களுடைய தலையிலேருந்து லைட்டாக ஒவ்வொரு முடியை வந்து நீங்கள் ப்ளக் பண்ணுங்க. அதாவது வேரோட பிடுங்கணும்னு சொல்ல, நீங்கள் ஜஸ்ட்டு பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா போதும், அது ஒரு மாதிரி சில்லுங்கிற ஒரு வலியை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். அது வந்து நமக்கு முக்கியம். அந்த மாதிரி வந்து இந்த பேப்பர் கையில் வச்சுக்கிட்டே இந்த பேப்பரோட சேர்த்தே வந்துட்டு நீங்கள் இழுங்க. அடுத்ததாக அவங்கள எந்திரிச்சு கை கால்லாம் உதற சொல்லிட்டு முகத்தையெல்லாம் வந்துட்டு கழுவிக்க சொல்லுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுடைய தலையையும் இதே மாதிரியே கிளாக் வைஸில் செவன் டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் செவன் டைம்ஸ் சுற்றிட்டு உங்களுடைய முடியும் வந்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து ப்ளக் பண்ணி எடுங்க. இந்த இடத்துல ஏன் வந்து இந்த முடி இழுக்க சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முடி அப்படிங்கிறது கேதுவோட அம்சம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போல தொய்வுகள், அதாவது நான் நிறைய பிரச்சனைகள் சொன்னேன் இல்லையா, வாழ்க்கையே சலிப்பாக ஏற்படுது அப்படின்னுட்டு, இந்த மாதிரி எண்ணங்களை எல்லாம் தரக்கூடியவர், தற்கொலை எண்ணத்தை தரக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா கேது பகவானை வந்து சொல்லலாம். சூழ்நிலையெல்லாம் சரியா இல்லை அப்படிங்கும்போது தான் நிறைய பேர் வந்து கோவிலில் வேண்டிக்கிட்டு முடியை வந்து காணிக்கையாக தருவாங்க. நாம் முழு முடியும் காணிக்கையாக தரத்துக்கு விருப்பம் இல்லைனாலும் இது போல் ஒரு முடியை மட்டும் நாம் தானமாக கொடுக்கறது நம்மளுடைய பிரச்சனைகளை வந்து நீக்கும். அதுவும் கல்லுப்பு நம்ம கையில் இருக்கும்போது இது போல் ஒரு முடியை நம்ம ப்ளக் பண்ணுறது நல்ல மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தரும். இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் வெளியில் உங்கள் வாசலில் வச்சு கற்பூரம் கொண்டோ இல்லை நிறைய தீக்குச்சிகளை பயன்படுத்தியோ இந்த கல்லுப்பையும் கிராம்பையும் வந்துட்டு நீங்கள் எரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை சூழ்நிலை காரணமாக உங்களால் வந்து எரிக்க முடியாது, அதுக்கான வாய்ப்புகள் வந்து இங்கே இல்லை, எங்களுக்கு அந்த மாதிரி வசதி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா சுற்றின கையோட கொஞ்சம் தூரம் நீங்கள் போயிட்டு எங்கேயாவது கால்படாத இடத்துல தூக்கி வீசிட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. என்னை கேட்டிங்கன்னா தூக்கி எறியறதை காட்டிலும் எரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதை ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வேறு வழியில் தூக்கி போட்டுட்டாவது வந்துடுங்க. வரும்போதே நீங்கள் வெளியிலேயே ஒரு மக்கு தண்ணி ரெடியாக வச்சுருங்க. அந்த தண்ணீரை கொண்டு உங்களுடைய முகம் கை கால்லாம் கழுவிட்டு அதன் பிறகு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்க. நம்ம சுற்றி இருக்கிற நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிற யாருடைய மனதையும் வந்து நம்மளால் வந்து மாற்ற முடியாது. ஆனால் அவங்களால நமக்கு வரக்கூடிய இந்த வலிகளையும் வேதனைகளையும் வந்து இது போல் திருஷ்டி எடுப்பதன் மூலமாக நிச்சயமாக வந்து மாற்றிக்க முடியும். அவசியம் இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. ஒருவேளை இன்னைக்கு உங்களால் முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட இதை செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.